அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஐஸ்கிரீம் தாங்க, பட்டர்ஸ்காட்ச் ஐஸ் கிரீம் தாங்க செய்ய போகிறேன். நான் வந்து விப்பிங் க்ரீம் வந்து நான் வந்து கிளாஸ் கணக்கு சொல்கிறேன். ஒரு கிளாஸ் வந்து நான் விப்பிங் க்ரீம் எடுத்திருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நான் வந்து பட்டர்ஸ்காட்ச் சாஸ் வந்து ரெடி பண்ண போகிறேன். அது எப்படி ரெடி பண்ணுறது சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு 4 ஸ்பூன் சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா மெல்ட் ஆகணும். இப்போ இதில் நான் ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகுதுன்னு நல்லா மெல்ட் ஆகணும். இது பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிட்டே வருது. இந்த பாருங்க, இப்போ இதில் வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் பட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் வந்து கொஞ்சமாக ஒரு 1/4 கிளாஸு பால் வந்து ஊற்றிக்கிறேன். அவ்வளோதாங்க. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை வந்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ சாஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. திரும்ப அதே பாத்திரம் எடுத்துருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு அரை கிளாஸ் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக அதே மாதிரி கால் கிளாஸ் தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இது நல்லா மெல்ட் ஆகணும். இப்போ இதுவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது ஒரு 2 ஸ்பூன் பட்டர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இதுலேயும் சேர்த்துட்டு இதில் வந்து வேர்க்கடலை நான் வந்து வறுத்து வச்சுருக்கேன். வேர்க்கடலை இல்லைன்னா முந்திரி பருப்பு ஏதாச்சும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து வேர்க்கடலையும் ஒரு 7-8 பாதாம் வந்து வறுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ முந்திரியும் பாதாம் வந்து இதில் சேர்த்துறேன். இப்போ இதை எடுத்துடலாம். இதை எடுத்துட்டு ஒரு நெய் ஊற்றின பாத்திரத்தில் வந்து நெய் தடவிட்டு ஒரு தட்டில் அதில் வந்து ஊற்றிக்கிறேன். இதை வந்து நான் இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்திருக்கேன். இதில் வந்து இதை வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். இதில் இதை ஊற்றி ஆற வச்சிடலாம். இதை வந்து இந்த ஃப்ரெஷ் க்ரீம் வந்து நான் வந்து பெரிய கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா பீட்டர் வச்சு அடிச்சுக்கணும். இப்போ இதில் வந்து ஒரு முக்கால் கிளாஸு மில்க் மேடு. மில்க் மேடுனா சர்க்கரை கூட பொடி பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் மில்க் மேடு தான் ஊற்றணுன்ட்டு இல்லை, சர்க்கரை இருந்தால் பொடி பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா அடிச்சுக்கலாம். இப்போ பாருங்க, இது நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து சாஸ் வந்து கலந்துக்கலாம். இப்போ சாஸே கலந்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து நான் வந்து இந்த கிரன்ச் ரெடி பண்ணி வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, இது வந்து நல்லா நொறுக்கிட்டு உடச்சி சேர்த்துக்கணும் இதில். இப்போ இதையும் இதில் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதில் இந்த ஐஸ்கிரீமை வந்து இதில் வந்து ஊற்றிக்கிறேன். இப்போ ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, ஐஸ்கிரீம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், ஐஸ்கிரீம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு. நான் வந்து ஃபுட் கலர்லாம் சேர்க்கலாங்க, அதனால் கலர் கொஞ்சம் இதாக லைட்டாக தான் இருக்கும். நான் ஃபுட் கலர் சேர்க்காம செஞ்சுருக்கேன். ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாகவே நல்லாவே இருந்துச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.